பூலோக ஸ்ரீபுரம்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்துல காஞ்சி காமாட்சி ஓட்யான பீடத்துல காமகோடி மகாபத்ம பீடஸ்தாயை நமோ நமஹான்னு லலிதா ஸ்தோத்திரம் சொல்ற மாதிரி அம்பாள் வந்து அந்த பஞ்ச பிரம்மா மகா மஞ்சத்து மேல ரெண்டு காலையும் நன்னா இறுக்கி மடக்கிண்டு பாசம் அங்குசம் இக்ஷகோதண்டம் புஷ்பபானத்தை தரிச்சுண்டு அம்பாள் நல்லா சிரிச்ச முகத்தோட சந்திர கலையை தரிச்சுண்டு ஸ்ரீசக்கர தாடங்கத்தோட தேவி வந்து ஸ்மித முகத்தோட மருதாணி போட்ட கரங்கள் மருதாணி கூட்டிய கால்களோட அம்பாள் கிங்கினி மேகலான்னு சொல்லக்கூடிய மணி பொருந்திய ஓட்டியானத்தை தரிச்சுண்டு சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவித்தேன்னு சொல்ற மாதிரி லக்ஷ்மியும் வாணியும் அம்பாளுக்கு விசிறியால வீஜிதம் பண்ண, தண்டினியும் மந்திரியும் அம்பாளுக்கு உபச்சாரம் பண்ண, சௌபாக்கிய வித்யை சுரூபமா காஞ்சிபுரத்துல அந்த காமகோடி பீடத்துல அம்பாள் வந்து அந்த ஸ்ரீசக்கர மேருனுடைய பிந்து ஸ்தானத்துல காமேஸ்வரனுடைய பரியங்கத்துல ராஜராஜேஸ்வர லலிதா மகா திரிபுர சுந்தரியா காஞ்சி காமாட்சியா காமதாயினியா அம்பாள் வந்து பிரகாசிக்கிறா.